Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோட மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் சார் சமீபத்தில் நடந்த ப்ரெஸ் மீட்டில் vaigaiselvan அப்புறம் திருமாவளவன் பற்றின கேள்வி கேட்டிருக்காரு.
வணக்கம்.
அவர் வந்து திமுகவுடைய கூட்டணியில் ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி திருமாவளவன் கிட்ட கேட்டப்போ அது நட்பின் அடிப்படையில் நடந்த ஒரு சந்திப்பு தானே தவிர வேறு எதுவும் இல்லை, அரசியல் அவரும் அரசியல் பேசலை நானும் அரசியல் பேசலை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
திருமாவளவன் தொடர்ந்து அதாவது ஒரு சிறந்த அரசியல்வாதி. அவர் வைகை செல்வனை சந்திக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு நல்லெண்ண அடிப்படைன்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு நாகரிக அரசியல்னு சொல்லலாம். திமுக கூட்டணியில் ஓட்ட விழுந்துச்சுன்னு vaigaiselvan சொல்கிறது கிட்டத்தட்ட உண்மைதான்.
எதை வச்சு அது
ஏன்னா அவங்களுக்குள்ள பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இப்போ திருமாவளவனே பார்த்தா அதிமுக கூட்டணிக்கு போகலாம், ஆனால் அங்கே பாஜக இருக்கு, இந்த கூட்டணியில் பிரச்சனை இருக்குது, ராம்தாஸ் உள்ளே வருவார், வந்தால் நாங்கள் வெளியே போயிடுவோம், ரெண்டு எட்டு சீட்டு பத்து சீட்டில் எங்களுக்கு மேட்ரு இல்லை, சீட்டே இல்லைனாலும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம், இப்படிலாம் ஏன் பேசுகிறாரு? ஒரு இது நல்லா போகுது, ஒரு வீட்டில் கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னா அந்த ஆள் இல்லைன்னா பரவாயில்ல, டைவர்ஸ் பண்ணால் கூட நான் கவலைப்பட மாட்டேன், அப்படி இப்படின்னு பேசுகிறான்னு அர்த்தம்? ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். இப்போ திருமாவளவன் இந்த வார்த்தைகளாக விடுறாருன்னா இன்னொன்று பாமக உள்ளக வருது, உள்ளக வரப்போகுது அப்படின்றத திருமாவளவனை ஒத்துக்கிறார். அப்படி ஒத்துக்கிறாருன்னா டிஎம்கே கூட்டணி உள்ள பிரச்சனை இருக்கு. ஒருவேளை பாமக உள்ளே வந்தால் திருமாவளவன் வெளியே தானே போவார். ஆனால் அதெல்லாம் வந்து அவங்க தவிர்த்துட்டாங்க. பாமக உள்ளே வந்தால் திருமாவளவன் வெளியே போவார், அவர் மட்டும் போக மாட்டார், இடதுசாரிகளும் கூப்பிட்டு போயிடுவார், விஜய்கிட்ட போயிட்டாங்கன்னா ஸ்ட்ராங் ஆகிடும்னு பார்க்குறாங்க. அப்போது அந்த கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்கா? சண்முகம் என்ன பேசுகிறாரு? இடதுசாரி மார்க்சிஸ்ட் கட்சி சிபிஎம் உடைய செயலாளர் சண்முகம், திமுக எந்த தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றலை, நைன்டி பர்சன்ட் சொன்னதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, குற்றவாளிகள் கையை காலை உடைக்கிறாங்க போலீஸு, இந்த மாதிரி குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாருல அவர், விவசாயிகளுக்கு சரியில்லை, பல குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அது கூட்டணி கட்சி தான். இந்த மாதிரி பல இது காங்கிரஸ் கூட்டின கூட்டத்தில் அறுபது தொகுதி குறைவாக நம்ம வாங்கக்கூடாதுன்னு பல மாவட்ட தலைவர்கள் வலியுறுத்துறாங்க. இது எல்லாம் சேர்ந்து வரும்பொழுது தேர்தல் கூட்டணின்னு பேச்சுவார்த்தைன்னு வரும்பொழுது அங்கே இடிக்க தான் செய்யும். ஆறு சீட்டு யார் ஒத்துக்குவா? இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் மற்றவங்க தான் சொல்கிறாங்க, வைகோ எங்கள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது என்டிஏ, ஏன்னா அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் இருந்தவங்க தான். அதனால் அவர் எம்பியாவும் தனி சின்னத்தில் தான் போட்டிட்டார். யார்? நம்ம இவர் துரை வைகோ. அதனால் அவர்கள் போகிறதுக்கு பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி போனால் இந்த மாதிரி பல விஷயங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால அதை வந்து vaigaiselvan கூட்டணிக்குள்ள பிரச்சனை இருக்குன்றாரு.
இப்போ கூட்டணி ஆட்சிக்கு இப்போ தமிழகத்துல சூழல் இல்லை அப்படின்னு திருமாவளவன் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி எல்லாம் கூட்டணி ஆட்சியை ஆதரவச்சவங்க தாங்க, அப்போ எல்லாருமே எதிர்த்துட்டு இருந்தாங்க. ஆனா விசிகா தான் வந்து அதை வந்து ஆதரவு தெரிவிச்சது அப்படின்னு சொல்றாரு. ஆனா இப்போதைக்கு தமிழகத்துல கூட்டணி ஆட்சிக்கு சூழல் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
திருமாவளவன் கூட்டணி ஆட்சிக்கான சூழல் இல்லைன்றாரு. ஆனால் ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வு தான் அவங்களுடைய மெயின் கோஷம். அது மட்டும் சொல்கிறாரு அவர். ஸ்டேட்டு நம்ம இது இல்லை, பிரதமர் ஆகிறதுக்கு தான் அம்பேத்கர் பாடுபட்டார், நம்முடைய லட்சியமும் அதுதான் அப்படின்றாரு. இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சுன்றதான் திருமாவளவனுடைய இதுவாக இருக்குது. சமீப கால பேச்சுகளை பார்க்கும்பொழுது கூட்டணிக்கான சூழல் இல்லை அப்படின்னு சொல்கிறவரு அங்கே வந்து யாருக்கோ இதுன்றதை முடிவு பண்ணணும் என்டிஏல இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் ஒரு விஷயம் அவர் ஒத்துக்கிறாரு, திமுகவோ அதிமுகவோ தனி மெஜாரிட்டி வந்தால் அவங்க அவங்க தான் இருப்பாங்களே தவிர கூட்டணி யாரையும் சேர்த்துக்க மாட்டாங்க. அது கிட்டத்தட்ட உண்மைதான்.
இப்போ திருப்பரங்குன்றம் கோயில் ஒட்டி நடந்த விவகாரத்துல தமிழகத்துல மதவாத அரசியலுக்கு இடம் இல்லை, அதை பாஜக வந்து புகுத்த பாக்குது இந்த மாதிரி மதுரை திருப்பரங்குன்றம் கோயில் விவகாரம் மூலமா அப்படின்னு சொல்றாங்க. அதை மதுரை மக்கள் வந்து அதை புறக்கணிக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்?
பொதுவாக நீங்கள் முருகன் அந்த மாநாடு இப்போ இந்து முன்னணி நடத்துகிறாங்க. இவர்கள் பெரியாருடைய பேரன்கள், திராவிட மாடல் அரசு, அனைவருக்குமான அரசு, மதசார்பற்ற அரசுன்னு சொல்லிக்கிட்டு இவங்களே முருகன் மாநாடு நடத்துனாங்க. அப்போ கேள்வி கேட்டப்போ அதுக்கு வேற வேற பதில் சொன்னாங்க. இந்து அறநிலையத்துறை சார்பில் நடத்துறதுல இந்து மக்கள் கட்சியுடைய அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு அமைச்சர் பக்கத்தில் உட்கார வச்சிருந்தார். அப்போல்லாம் இவர்களுக்கு இந்துத்துவா, மதவாத அரசியல் இதெல்லாம் கண்ணுக்கு தெரில. அர்ஜுன் சம்பத் என்ன அரசியல் பண்ணுறாரு? மதவாத அரசியல் தானே பண்ணுறாரு. உங்கள் பார்வையிலே அவர் மதவாத அரசியல்வாதி தானே, எதுக்கு முருகன் மாநாட்டில் கூப்பிட்டு உட்கார வச்சிங்க? அப்போ அதை பண்ணிட்டு இப்போ இந்து முன்னணி நடத்துதுன்னா அவர்களுக்கு ஒரு அரசியல் இருக்கும். அந்த மாநாடை நடத்தவே கூடாதுன்னு சொல்கிறது தப்பு இல்லை. மாநாடு நடத்தி மாநாடுல சில இன்ஸ்ட்ரக்ஷனு இப்படி நடத்தக்கூடாது, அதில் மதவாத அரசியல் பேசக்கூடாது, இன்னும் பல விஷயங்களை நீங்கள் கட்டுப்பாடாக வைக்கலாம். ஆனால் மாநாடே நடத்தக்கூடாது, நீங்கள் வர்ற வண்டியெல்லாம் பஸ் பா பாஸ் வாங்கணும் அப்படி இப்படின்னு அப்போ கோர்ட்டு பாஸ்லாம் ஒன்றும் தேவையில்ல, மற்ற அரசியல் கட்சி இதெல்லாம் பாஸாக வாங்கினீங்க, அதுனா இவங்களுக்கு மட்டும்ன்ற மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ ஒரு இன்னொன்று இவர்கள் அவர் நடத்துகிற விஷயத்த சிம்பிளிஃபை பண்ணிட்டு போயிடணும். அப்போ அடுத்த கட்ட இவங்களே அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு வைப்பை கிரியேட் பண்ணி இது மதவாத மாநாடு அப்படி இப்படின்னு சொல்லி அவர்களுக்கு இவர்களே விளம்பரம் தேடி தர்ற வேலையை பண்ணுறாங்க.
ஆனா அவர் சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல சார்?
என்ன
திருமாவளவன் இந்த மாதிரி ஒரு மதவாத அரசியல் வந்து தமிழகத்துல வரக்கூடாது.
நேற்று திருமாவளவன் என்ன பண்ணார்? திருப்பரங்குன்றம் கோயில் போனாரா?
ம்
பொட்டு வச்சு பரிவட்டெல்லாம் கட்டினாங்களா? அப்போ அதை மதவாத அரசியல் எடுத்துக்கலாமா சொல்லுங்கள்? அங்கேருந்து நேராக பள்ளிவாசலுக்கு போனார்.
அப்போ இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக போகிறாருன்னு எடுத்துக்கலாமா?
அது எல்லாருமே ஒன்றியா
எதுக்கு போகிறீங்க? நீங்கள் மதசார்பற்ற அரசியல் தானே பண்ணுறீங்க. எதுக்கு திருப்பரங்குன்றம் கோயில் போகிறீங்க? எதுக்கு பள்ளிவாசல் போகிறீங்க? நீங்கள் அரசியல் பண்ணிட்டு போங்க. கோயிலுக்கு உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இல்லைன்றீங்க, அப்புறம் எதுக்கு பரிவட்டம் கட்டி அதெல்லாம் வச்சுக்கிறீங்க? எதுக்கு போகிறீங்க அங்கே?
எல்லா மக்களும் வந்து அரவணைச்சு கொண்டு போகணுங்கிற ஒரு நோக்கம்.
அது ஓகேங்க. நீங்கள் ஏன் கோயிலுக்கு போகிறீங்க? உங்களுக்கு தான் நம்பிக்கை இல்லைல்ல. அப்போ நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்னா, அவர்கள் கோயிலுக்கு அந்த இது மாநாடு நடத்துகிறாங்க பண்ணுறாங்கன்னா அதை மதவாத அரசியல்னா அவர்கள் மதவாத அரசியல் நடத்துகிறவங்க தான். இந்த மதவாத அரசியல் நடத்துகிறவங்க இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்கன்னா அந்த விஷயத்தை நீங்கள் அம்பலப்படுத்துங்க. அதுக்கு தடை விதிக்கிறது மற்ற விஷயங்கள்லாம் பண்ண முடியாது. இது ஜனநாயக நாடு. நீங்கள் மறுத்தீங்க, அவங்க கோர்ட்டில் போய் அனுமதி வாங்குறாங்க. அதனால் இதை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி இதற்கு எதிரான அரசியலை கொண்டு போகணும், பிரச்சாரங்கள் மற்ற விஷயங்கள். அதனால் அந்த மாதிரி தான் பார்க்கணுமே தவிர அதை ஒரேடியாக. அப்போ நீங்கள் எங்கே போயிருந்தீங்க? ரவிக்குமார் மட்டும்தான் எதிர்த்தார் தமிழக அரசு நடத்தும் போது. இவரெல்லாம் வாய் மூடி மௌனையாக இருந்தார்.
இப்போது அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து கீழடி ஆய்வகத்தில் தமிழ் அந்த கீழடி கலாச்சாரம் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகள் பழமையானது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதுக்காக விசிகா கட்சியிலேருந்து பாஜக அரசு வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம் இந்த செயலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
அவரை இடமாற்றம் தான் பண்ணியிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணாங்களா எனக்கு தெரியல. வழக்கமாக நடக்கிற இடமாற்றம் அது. இன்னொன்று, கீழடி ஆய்வோ இந்திய தொல்லியல் தொல்லியல் துறை இந்தியாவில் எங்கே ஆய்வு நடத்தினாலும் அது இந்தியாவுடைய பழமையான விஷயங்கள், எவ்வளோ பழமையானது, இங்கே வாழ்ந்த மக்களுடைய அடையாளங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் தான் வெளியில் கொண்டு வருவாங்க. இவர்கள் ஒரு பிரச்சாரத்தை பண்ணுறாங்க, கீழடியை மறைக்க பார்க்குறாங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்க அதை பண்ணுறோன்னா அப்புறம் எதுக்கு அவங்க செலவு பண்ணி மத்திய அரசு தொல்லியல் துறை வச்சிருக்கு. இன்னொன்று, இவர் போயிட்டாரு இன்னொருத்தர் வர்றாருன்னா அவரும் அவர் வேலையை தான் பார்ப்பார். தொல்லியல் துறை சார்ந்த வேலையை தான், அதுக்கு தான் படிச்சுட்டு வந்திருப்பாங்க. சும்மா ரோட்டில் போகிறவங்களை கூப்பிட்டு தொல்லியல் துறையில் போட மாட்டாங்க. அப்போ தொல்லியல் துறையில் படிக்கிறவங்க இந்தியாவுடைய தொன்மையான வரலாற்று ஆவணங்கள் ஆய்வுகள் நடத்தி அதை வெளியே கொண்டு வரதுக்கான ஒர்க்கை தான் பண்ணுவாங்க. அப்போ இவர் அமர்நாத் போயிட்டாருன்னா இன்னொருத்தர் வரப்போகிறார், ராம்நாத் வரப்போகிறாரு, இல்லை ஜெய்சங்கர் வரப்போறாரு, யாராவது ஒருத்தர் வரப்போகிறாங்க. அவங்க வேலையை அவங்க பார்க்க போகிறாங்க. இவர்களுக்கு என்னென்னா மத்திய அரசுக்கு எதிராக ஒரு அரசியல் பண்ணணும். அதோடு சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியும் மோசமானவர்னு காமிக்கணும்.
ஆனால் இது தமிழகத்தோட அந்த ஒரு உண்மையை வெளிக்கொண்டு வந்ததுக்காக பாஜக பண்ண செயல் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
என்ன உண்மையை கொண்டு வந்தாங்க?
தமிழ் ரொம்ப பழமையானது பழமையானது
அது என்ன யார் கொண்டு வந்தா? திமுக கொண்டு வந்துச்சா? மு க ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ பள்ளத்தில் இறங்கி தோண்டி எடுத்து கொண்டு வந்தாங்களா?
இல்லை, உண்மையை மறைக்கிற ஒரு செயல் நடக்குதா
உண்மை என்ன மண்ணை பூட்டி மூடி மறைச்சிட்டாங்களா?
இல்லை? அப்படிதானே இது
தொல்லியல் துறைனா என்ன? தொல்லியல் துறைனா என்ன முதல்ல நீங்கள் என்ன புரிஞ்சிருக்கீங்க?
துறைனா ப பழங்கால
யாரு கீழே இருந்தது?
மத்திய அரசு.
மத்திய அரசு கீழே. தொல்லியல் துறை வந்து ஒரு இடத்துல பழங்கால மிச்ச சுச்சங்கள் ஏதாவது கிடைக்குதுன்னா அந்த இடத்த கவர் பண்ணி அங்கே அவர்கள் ஆய்வுகளை தொடங்குவாங்க. ஆய்வு அறிவியல் பூர்வமாக தொல்லியல் துறை சார்பாக அந்த ஆய்வுகள் நடக்கும். அதில் இன்னும் தோண்ட தோண்ட என்னென்ன கிடைக்குதோ அதையெல்லாம் ஆய்வுக்கு அனுப்பி எத்தனை வருஷம் பழமையானது, இந்த மாதிரி விஷயம். இது இந்திய தொல்லியல் துறை தான் பண்ணுது. அது இந்தியா முழுவதும் பல இடங்கள்ல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கீழடியிலையும் நடக்குது. இவர்கள் ஒரு பிரச்சாரத்தை கொண்டு வர்றது, அப்படியே தமிழர் வரலாறை மறைக்கிறேன்னா மறைச்சு என்ன பண்ண போகிறாங்க? என்ன தமிழர் வரலாறு பெருசாக இது பண்ணிட்டாங்க. அப்போ ப இவ்வளோ நாள் அப்போ வந்துச்சே கீழடி இதெல்லாம் எடுத்தாங்கல்ல, திமுக வந்து எடுத்துச்சா இல்லை வேற யாரும் எடுத்தாங்களா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் திமுக ஆட்சி கிடையாது, அதிமுக ஆட்சி தான் நடந்தது. அன்றைக்கி அதிமுக ஆட்சியும் மத்திய அரசும் சேர்ந்து தானே அந்த இதெல்லாம் பண்ணது, அந்த தொல்லியல் துறை தானே பண்ணுச்சு. நடுவில் பண்ணலன்றப்போ அதிமுக அதற்கான நிதியை ஒதுக்கி தமிழக தொல்லியல் அறிஞர்களை இறக்கி பண்ணாங்க. அதில் எடுத்த பொருட்கள் எல்லாம் அங்கேயே ஆய்வகம் இது மியூசியம் ஒன்று கட்டி அங்கேயே வச்சுருக்காங்க, பார்வைக்கு வச்சு கீழடி இதுன்னு பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு நிதி ஒதுக்குனது போன கவர்மெண்ட்டு. இது எல்லாம் இந்திய அரசும் தமிழக அரசும் சேர்ந்து தான் பண்ணுறது தான். இல்லை மறைக்கிறாங்க மறைக்கிறாங்கன்னு என்ன மறைக்கிறாங்க? இவர்களாக கிளப்பி போடுறது. தமிழர் நாகரிகத்தை மறைக்க பார்க்கிறார்கள். இந்தியன் கவர்மெண்ட்டு இந்தியாவில் பல்வேறு மொழி பேசுகிற மக்கள் இருக்கிறதுல அங்கங்கே ஆய்வு நடத்துதுன்னா அந்த விஷயங்கள் வெளியில் வந்தால் அதை வெளியில் கொண்டு தானே பார்ப்பாங்க. அந்த ஆய்வுகள் என்ன வெறுமனே தமிழ்நாட்டில் திமுக சம்மந்தப்பட்ட விஷயமா, திமுக பாஜக சம்மந்தப்பட்ட விஷயமா? இது இது தமிழ்நாடு, இந்தியா, தமிழ்நாட்டில் வாழ்ந்த மக்கள், இந்திய மக்கள், இவர்களுடைய நாகரிகம் எப்படி இருந்தது, எவ்வளோ ஆயிரம் வருடங்கள் பின்தங்கியது, எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் முன்னாடி இரும்பை பயன்படுத்தியிருக்காங்க, இந்த மாதிரி பல விஷயங்களை வெளியில் கொண்டு வரும்போது இந்தியாவில் தென் மாநிலத்தில் தென்கடை கோடியில் வாழ்ந்த மக்கள் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இரும்பை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றது உலக அளவில் போ கொண்டு போவாங்க. அந்த ஆய்வு முடிவு அமெரிக்காவுக்கு அனுப்பி வச்சு அந்த இரும்பு ஐயாயிரம் வருஷத்துக்கு பழசுன்னு கண்டுபிடிச்சது யாரு? நீங்கள் தான் அறிவிக்கிறீங்க. ஆனால் அதுக்கான ஒர்க்கு பண்ணதெல்லாம் பழைய ஏடிஎம்கே அரசும் மத்திய அரசும் தானே. அப்புறம் எங்கேருந்து மறைக்கிறாங்க? இது எல்லாம் இவர்களாக கட்டுக்கதைகளை கட்டு கட்டவிழ்த்து விடுறது. ஒன்றுமே செய்யாமல் எடப்பாடி தூங்குறாருன்னு அவரை ரொம்ப ஆபாசமாக சித்தரித்து ஒரு கார்ட்டூன் நட்டு போட்டிருக்காங்க. நான் கேட்குறேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் இந்த கீழடி இத்தனை அளவுக்கு முன்னேறி போனதுடைய அடிப்படையை அதிமுக கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் தானே. இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணீங்க? ஸ்டிக்கர் ஓட்டுனீங்க. அதுதான். அதை தாண்டி வேறு ஏதாவது பண்ணியிருக்காங்களா? அதனால் இது எல்லாம் வந்து சும்மா வெத்து பேச்சு. அதுக்கு கேட்குற நீங்களும் இரையாகக்கூடாது.
ஃபஸ்ட்டு ஜியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு என்ன பண்ணுது, எங்கெங்கெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க, அதோடைய ஒர்க்கு என்ன, அது எந்த துறை கீழே வருது, தமிழ்நாட்டில் எந்த துறை கீழே வருது, தமிழ்நாட்டில் எந்தெந்த இதெல்லாம் ஆய்வு பண்ணியிருக்காங்க, இது ஏன் அவசியம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாட் ஜிபிடியோ இல்லை கூகுள்லேயோ மற்றதில் தேடினீங்கன்னா உங்களுக்கே விடை கிடைச்சிடும். கீழடியில் என்னென்ன நடந்ததுன்னு தேடினீங்கனால வரலாற்றை மறைத்தார்கள்ல, இவங்க தான் காப்பாற்றுற மாதிரி. இப்போ பதினஞ்சுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் இவங்களா இருந்தாங்க, ஏடிஎம் கவர்மெண்ட்டு தானே இருந்தது. அப்போ வரதானே செஞ்சது, ஆய்வுகள்லாம் நடந்தானே செஞ்சு. ஏழு ஏழு கட்டமாக நடந்திருக்கு. எங்கே மறைச்சாங்க? வந்து உருட்டுறது.
இப்போ அதே மாதிரி ஒரு விஷயத்தை திருமாவளவன் சொல்லியிருக்காரு. பாஜக வந்து மாநிலத்துக்கு மாநிலம் மாறுவேடம் போடுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அதே ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பாஜக மாநிலத்துக்கு மாநிலம் மாறுவேடம் தான் போடும். தெலுங்குல போய் ஆந்திராவில் போனால் ஆந்திராவுடைய தன்மையை நம்ம தன்மையை வேறு மாதிரி தான் இருக்கும். அப்போ அங்கே ஒரு வேடம் தான் போடணும், இங்கே வந்தால் தமிழ்நாட்டில் ஒரு வேடம் தான் போடணும். அது அவருடைய சாமர்த்தியம், அவங்க பண்ணுறாங்க.
அந்த சாமர்த்தியம்னு எடுத்துக்கலாமா?
நீ வேற என்னத்துக்கு இந்த மாநில அரசியலுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாநில அரசியல் பண்ணுறாங்க, அந்த மாநில அரசியலுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாநில அரசியல் பண்ணுறாங்க. வேற என்ன பண்ணுறாங்க? நீங்கள் பேசுகிறது நேற்று ஒன்று இன்றைக்கி ஒன்று பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. தம்பி லெவல் வரட்டும் அப்படின்றீங்க, மறுநாள் என்ன சொல்கிறீங்க, இன்னொரு சினிமா ஷூட்டிங் அது அப்படின்றீங்க. யார் வேணா வேணால் அரசியலுக்கு வரட்டும் வரவேற்கிறேன்றீங்க. நடிகர்கள் கூத்தாடிகளை நம்பி போயிடாதீங்கன்றீங்க. அப்புறம் விஜயகாந்த், ஜெயலலிதா இவர்களோடெல்லாம் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, அவர்கள் கலைத்துறையை சேர்ந்தவர்கள். கமல்ஹாசனுக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணியிருக்கீங்க. ஆனால் நடிகர் வந்து நேற்று வந்தோடனே முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு விஜய் கேட்குறீங்க. ஏன் ஆசைப்படக்கூடாதா அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டர் கேட்டோன்னா பதில் சொல்ல முடியல. என்ன பண்ணுறீங்க? இல்லை நான் அப்படி சொல்ல, அந்த கட்சியுடைய கட்டுமானம் மற்ற கட்சி மாதிரி இல்லை, அதை பற்றி கவலைப்பட வேண்டியது அவங்க. ஆசைப்படலாமா படக்கூடாதா நீங்கள் ஏன் முடிவு சொல்கிறீங்கன்னு கேட்டதுக்கு பதில் இல்லை. அப்போ இவரே ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே பத்து பதில் சொல்லிட்டு இருக்காரு. இவர் சொல்கிறாரு, இந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாக்கு நான் போவேன்றாரு முதல் நாள். இன்னொரு நாள் நான் தான் அந்த இதெல்லாம் முடிச்சு கொடுத்தேன்றாரு. இன்னொரு நாள் வேற இது பேசுகிறாரு. அதுக்கப்புறம் நான் போக மாட்டேன், சதி செய்கிறார்கள்ன்றாரு. எதுக்கு? என்ன அது அம்பேத்கர் சம்மந்தமானது தானே, நீங்கள் தானே கட்டுரையே எழுதியிருக்கீங்க, நீங்கள் ஒரு ஏவி உங்களது போட போகிறாங்க, நீங்கள் பேசுறது வந்து வாங்குறவர் விஜய், நான் வாங்கிட்டு போட்டுமே, அந்த நேரத்தை vaigaiselvan பார்க்கலையா? அது அரசியல் எல்லாம் சந்திப்பு அந்த மாதிரி போக வேண்டியது தானே. அவர் ஒன்று பேச போகிறார், நீங்கள் ஒன்று பேச போகிறீங்க. இல்லைன்னா பயம். பயம் என்ன பிரச்சனை? திமுக தலைமை கோச்சிக்கணும்னு நீங்கள் போகல, தானே உண்மை. போகாமல் விட்டதுனால யாருக்கு என்ன நஷ்டம்? ஆனால் நீங்கள் இவ்வளோ தைரியமாக பயந்தாங்கொல்லியா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா உங்களை அவங்க மதிச்சாங்களா? கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழாவுக்கு யாரை கூப்பிட்டாங்க? rajnathsingh. உங்களை கேட்டாங்களா அவங்க? கூட்டணி கட்சியில் இருக்க என்னுடைய சகோதரர் திருமா அவர்களே, என்னுடைய மூத்த சகோதரர் கே பாலகிருஷ்ணன் அவர்களே, முத்தரசன் அவர்கள்னு கேட்டாரா?
அவங்களாம் பிஜேபி தலைவரை கூப்பிட்டு நாணயம் வெளியிட்டாங்கல்ல, அவங்க கூட்டணியில் இருக்கிறாங்க. ராகுல் காந்தி கூப்பிட வேண்டியதானே, சோனியா காந்தி கூப்பிட வேண்டியதானே, மம்தா கூப்பிட வேண்டியதானே, லாலு பிரசாத் கூப்பிட வேண்டியதானே, ஃபரூக் அப்துல்லா கூப்பிட வேண்டியதானே? தலைவர்களா இல்லை இந்தியா கூட்டணியில்? ஏன் rajnathsingh கூப்பிட்டீங்க? அன்றைக்கி அந்த கூட்டத்தை புறக்கணிக்க வேண்டியதானே?
ஆட்சியில் பாஜக தானே இருக்குது, ஆட்சியில் பாஜக தானே இருக்குது, அதனால
நான் கேட்குறதுக்குன்னா இப்போ இவர் வேஷம் கட்டுறாரா இல்லையா? ஆட்சியில் பாஜக இருக்கிறதுக்கும் அந்த விழா நடத்துகிற திமுக விழா, கருணாநிதி பேரில் வர நாணயம் வெளியீட்டு விழா, அதுக்கு எதுக்கு பாஜக கூப்பிடணும்? அது நாணயம். ரிசர்வ் பேங்க்கு ஒரு பத்தாயிரம் நாணயம் வெளியிடும் ஒரு மரியாதைக்கு. ஒரு நாணயம் இரநூறுவா முந்நூறுவான்னு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி இரநூறுவா நாணயம் இவ்வளோன்னு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அவ்வளோதான். அது சாதாரண நிகழ்வு. இதுக்கு முன்னாடி எம்ஜிஆருக்கு, அண்ணாக்கு, ஜெயலலிதாக்கு எல்லாருக்கும் வெளியிட்டிருக்காங்க. யாரும் இந்த மாதிரி பெரிய விழா மாதிரி பெரிய தமிழகமே பெருமை கொடு அப்படிலாம் நடத்தலை. சாதாரணமாக அண்ணா அறிவாலயத்தில் வச்சு அண்ணாக்கு வெளியிட்ட நாணயத்தை இது பண்ணிட்டு போனாங்க. அவ்வளோ சாதாரண நிகழ்வு. ஆனால் இவர்கள் ஏதோ பெரிய தேசிய நிகழ்வு மாதிரி ஒரு கூட்டத்தை போட்டுலாம் பண்ணாங்க. அது கேட்டால் அவரை கூப்பிட்டாங்க. இப்போ உங்களை மாதிரி ஆளுங்க என்ன நம்ம போய் சொன்னாங்க, இது மத்திய அரசு விழா அல்லவா, அதனால தான் அவரை கூப்பிட்றோம். நாங்கள் மறுநாள் சாயம் வெளுத்துச்சு, மத்திய அரசு விழா கூட ஒன்றும் கிடையாது, ஒரு சாதாரண நாணயம் வெளியீட்டு விழா நடத்துறதே ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் அப்படின்னு lmurugan வந்து போட்டு உடச்சிட்டாங்க. சாதாரண விழா, அதுக்கு யாரை கூப்பிட்டுருக்கணும் நீங்கள்? ராகுல் காந்தி, சோனியா காந்தி, இந்த மாதிரி உங்கள் ஆளுங்களை கூப்பிட்டு பண்ணிடணும். இங்கே மேட்ரு அது இல்லை. அந்த விழாவை பக்கம் புறக்கணிச்சிங்களா? இங்கே விஜய் வரான்னு புறக்கணிச்சிங்கல்ல, அங்கே rajnathsingh உங்கள் எதிரி இல்லை, புறக்கணிச்சிங்களா? போய் உக்காந்தீங்களா? அதனால் அப்புறம் பாஜக பற்றி பேசுவீங்கன்னா இருக்குது.
சார் உங்கள் பொன்னான நேரத்தை எங்கள் கூட செலவழிச்சதுக்கு நன்றி சார்.